திருச்சி மாநகரத்தில் விடுதலை சிறுத்தை கட்சிகளின் ஜனநாயகம் வெல்லட்டும் மாநாடு. பாசிச பாஜகவை வீட்டிற்கு அனுப்ப செல்போனில் ஒளியடித்து சபதம் ஏற்றனர். திருச்சி மாவட்டம் திருச்சி முதன்மை சந்திப்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளின் சார்பில் வெல்லட்டும் ஜனநாயகம் என்ற மாநாடு அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களுடன் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இம்மாநாட்டில் வெல்லட்டும் ஜனநாயகம், விடுதலை சிறுத்தைகளின் அடுத்த பாய்ச்சல் என்ற முழக்கத்துடன் அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் வாகனத்தில் திருச்சியை நோக்கி அணி திரண்டு சென்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொண்டர்களின் வாகனத்தை கட்டுப்படுத்த முடியாமல் திணறிய காவலர்கள். இம்மாநாட்டில் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் பேசத் தொடங்கியவுடன் அனைத்து தொண்டர்களும் ஆரவாரத்துடன் வரவேற்றனர். மேலும் மாநாட்டு பந்தல் நிரம்பியதால் ஆங்காங்கே தொண்டர்கள் பொருத்தி வைக்கப்பட்ட திரையின் மூலம் மாநாட்டின் நிகழ்ச்சி உரைகளை கண்டு ரசித்தனர். மேலும் மதத்தை வைத்து அரசியல் நடத்தும் பாஜக பாசிச அரசை வீட்டிற்கு அனுப்ப கூட்டணி தலைவர்கள் தீப ஒளி ஏற்ற தொண்டர்கள் செல்போனில் ஒளியடித்து சபதம் ஏற்றனர். பின்பு திருமாவளவனிற்கு கட்சி தொண்டர்களால் அளிக்கப்பட்ட வெள்ளி பொற்காசுகள் முதல்வர் கையால் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பின்பு ஸ்டார் வடிவத்தில் பொருத்தப்பட்ட மேடையில் திருமாவளவன் மற்றும் முதல்வர் ஏறி நின்று தொண்டர்களை நோக்கி கையசைக்க உடன் வான வேடிக்கைகளுடன் முழங்க ஆரவாரத்துடன் தொண்டர்கள் வரவேற்றனர். இம்மாநாட்டில் முன்வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் மேடையில் இருந்து எழுந்து நின்றும் தொண்டர்களும் எழுந்து நின்றும் திருமாவளவன் உறுதிமொழி வாசிக்க தலைவர்களும் தொண்டர்களும் உறுதிமொழி ஏற்றனர். இக்கூட்டத்தில் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்து கொண்டு வெல்லட்டும் ஜனநாயகம் என்ற முழக்கங்கள் இட்டு விழாவை சிறப்பித்தனர்.